Hello friends, welcome to Vaagai Tamila channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? சூப்பரான ஒரு கிரேவி தாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா murungaikai gravy. முருங்கைக்காயில் கிரேவியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இந்த முருங்கைக்காயை சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக குழந்தைங்க இந்த முருங்கைக்காய் கொடுத்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி முருங்கைக்காய் எடுத்துகிட்டு நல்லா வந்து பெரிய பெரிய பீஸ்களாக கட் பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா இந்த முருங்கைக்காய் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் பெரிய பெரிய பீஸுகளாக நல்லா கட் பண்ணிட்டு அதை நல்லா குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. சரி, இந்த முருங்கைக்காய் கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக வந்து சின்ன வெங்காயம் நிறைய நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் நான் வந்து போட்டு தாளிக்கிறது ஆஸ் யூஷுவல் தான். நீங்கள் அதாவது வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. கூடயே ஒரு மூணு டு நாலு நல்லா பழுத்த தக்காளி போட்டு இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வெந்துருச்சு. இந்த முருங்கைக்காய் தண்ணி நல்லா இருத்துட்டு உள்ளே இருக்கு இல்லைங்களா அந்த தசைப்பகுதி, அதை நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் தான் ஆகும், ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. ஏன்னா வெந்துறதுனால இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த சக்கை வந்து அவ்வளோதான், தூக்கி தான் போட்டாகணும். பட் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பல்லுக்கெலாம் ரொம்ப நல்லா நல்லது. ஆனால் அந்த மாதிரி யாரும் சாப்பிட்றது கிடையாது. இந்த ஊன் பகுதி வந்து அது கூடயே சேர்த்துருங்க. இது கூடயே ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் போட்டு, மஞ்சள் தூள் போட்டு, உப்பு போட்டு, தேவைப்பட்ட கரம் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. இதுவே தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து தேங்காயும் சோம்பும் வந்து நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான murungaikai gravy வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஹண்ட்ரட் பர்ஃபெக்டாக வந்து சாதம், சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இது வீட்டு வைத்தியம்லாம் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.